நீங்க பேசுறீங்க, அவர் கேட்கிறாரு. ஆனா அவர் பேசுறாரு, நீங்க கேட்கறது இல்ல. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஜெபம் இருக்குது, ஆனா வெற்றி இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையில ஃபெயிலியர் நான் பார்த்திருக்கிறேன். ஏன் இவ்வளோ நல்லா ஜெபம் பண்றியே, 21 நாள் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்றியே, 40 நாள் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்றியே, அப்ப ஏன் உங்க வாழ்க்கையில எல்லாமே தோல்வி? ஏன்னாக்கா மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீ நடக்கிறது. எவ்வளவு உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணாலும் உன் ஜெபம் என்ன பண்ண முடியல, கேட்கப்படல. அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்கறது இல்ல, மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் நீ நடக்கிற. அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர்னால ஆவிக்குள்ள ஆகல, ஆவிக்குரிய கண்களை பார்க்கல. நிறைய விஷயம் மண்டலத்துக்குள்ள ஆசீர்வாதங்கள் இருக்குது, அந்த மண்டலத்துக்குள்ள உன் ஆசீர்வாதத்தை உன்னால் கேட்ச் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, நீ எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் ஏன் ஃபெயிலர்னா, நீ மற்றவங்களுடைய விஷயத்தை நீ பார்க்குற. மற்றவங்க என்ன நடக்குது, அவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, அதை தான் நம்ம பார்க்குறோம். நம்மளை சுற்றி நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கிறது அதை நம்ம பார்க்குறதும் கிடையாது. அல்லேலூயா. அப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா, எந்த டைமில் நான் ஜெபம் பண்ணால் ஆண்டவர் எனக்கு பதில் தருவார்? இந்த டைம்ல ப்ரேயர் பண்ண ஆண்டவர் பதில் தருவாரா? எந்த டைமும் நீங்க எந்த நேரம் இருந்தாலும் இயேசுவின்னு சொன்னா அவர் பதில் கொடுக்கிறவர் தான். அவர் உன் சத்தத்துக்கு செவி சாய்க்கிறவர் தான். ஆனா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சில சர்டன் டைம் இருக்குது. அந்த டைம்ல நீங்க ஆக்சஸ் பண்ணாது, அந்த டைம்ல நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் வர ஆரம்பிச்சிடும். எத்தனை பேருக்கு அந்த டைமிங் வேணும்னு ஆசை? 4 ஜாமக்காரர்கள்னு சொல்லப்படுது. அந்தந்த டைமிங்ல நீங்க ஜெபம் பண்ணா என்னெல்லாம் நடக்கும், சில சர்டன் ஆண்டவர் என்னோடு பேசி இருக்கிற காரியங்களை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள், 6 PMலேருந்து 9 PM வரைக்கும் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்? 12 AMலேருந்து 6 AMக்கு ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும்? அந்தந்த டைமிங்களுக்கு வித்தியாசமான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா டைமும் ஜெபம் பண்ணால் எல்லா டைமுக்கும் ரிசல்ட் வந்துடும், இதே ஒரே ரிசல்ட் வந்துடும் இல்லை. ஒவ்வொரு டைமுங்களுக்கும் ஒவ்வொரு ரிசல்ட் ஆண்டவர் வச்சிருக்கிற பதில். நான் முதல் எதை சொல்ல போறேன்னா, இந்த 6 PM to 9 PM அந்த டைம்ல ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும், 12 AM to 6 AM அந்த டைம்ல ஜெபம் பண்ணால் என்ன நடக்கும், அதுதான் நான் உங்களோட பேச போறேன். இது தேர்ட் வாட்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 AM to 3 AM இந்த டைம்ல ஜெபம் பண்ணா என்ன நடக்கும்? நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும், நிறைய ஆவிக்குரிய விஷயங்கள் நடக்கும். அந்த டைம்ல ஜெபம் பண்ணீங்கன்னாக்கா உங்க விசுவாசம் பலப்படுவான். அப்ப அந்த டைம்ல ஜெபம் பண்ணா ஆவிக்குரிய விஷயங்களால நடக்க ஆரம்பிக்கும். உங்க விசுவாசத்துல இன்னும் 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 அதிகமா பலப்பட ஆரம்பிச்சிருங்க. விசுவாசித்தால் தேவனோட மகிமை, விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும் சொன்ன தேவனால. அப்ப விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாமே நடக்கும் இல்லையா? இங்க நம்மளுக்கு ஏதாவது வாங்கணும்னா என்ன இருக்கணும்? கையில பணம் இருக்கணும். அப்போ பரலோகத்தில் ஆசீர்வாதத்தை நீ எடுக்கணும், ஆவின் மண்டலத்தில் ஆசீர்வாதம் எடுக்கணும்னா அப்போ ஏதாவது நீ பணம் கொடுத்து தான் அதை எடுக்க முடியும். அந்த பணம் தாங்க விசுவாசம். அதனால தான் விசுவாசம் இருந்தா போதும் எல்லாத்தையும் நீ பெற்றுக்கொள்ளலாம். அப்போ பரலோகத்து அந்த ஆவின் மண்டலத்தில் வச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதமும், பிசினஸ், சுகமும், உனக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே அங்கே வச்சிருக்கிறாருல மேல. அதை நீ எடுக்கணும்னா ஏதாவது கொடுத்து தான் எடுக்கணும். பணம் கொடுத்தா தான் ஒரு கடைக்கு நீ போய் போனாக்கா பணம் கொடுத்தா நீ வாங்க முடியும்னா, ஆசீர்வாதத்தை நீ எடுக்க முடியும்னா நீயும் பணம் கொடுக்கணும். அந்த பணம் வேற எதுவும் இல்லைங்க, உங்க விசுவாசம்.